ஏ ஹாய் மக்களே, welcome back to today video. So இன்றைக்கி வீடியோ நான் என்ன காட்ட போகிறேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட Polish Cap கோழி இருக்கு இல்லையா, இங்கே நீங்கள் பார்த்துக்கிறது வந்து நம்மளோட Polish Cap கோழி பாருங்கள். தலையில் ஃபுல்லாக கெப்பெல்லாம் இருக்குது தானே. ஸோ இந்த கேப் இந்த கோழி வந்து Polish Cap கோழி அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. ஸோ இதில் சேவல் நம்மகிட்ட இருந்துச்சு, சேவல் இறந்து போயிருச்சு, உங்களுக்கு தெரியும். இப்போ நம்ம வந்து இந்த சேவல் இந்த பேடை வந்து கடக்கநாத் சேவலோடு தான் க்ராஸ் பண்ணி எடுத்திருக்கோம். இதில் eggs வந்து எப்படி இருக்குது, சிக்ஸ் வந்து எப்படி இருக்குது அப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஸோ இது மாதிரி வீடியோஸ் எல்லாம் பார்த்து தெரிஞ்சுக்கொள்ளணும்னா நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் CLICK பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. நம்ம போடுற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே, ஸோ இப்போ நம்ம வந்து முட்டை விடுறது கோழி அடைச்சி வச்சுருக்கோம். அதனால் இப்போ முட்டோட தட்டியும் நம்ம நம்மளோட ஆடு மற்ற கோழிகள் எல்லாத்தையும் பார்த்துட்டு வரோம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட ஆடுகளை வந்து நம்ம அம்மா வந்து மேய்க்கிறதுக்கு கொண்டு போகிறாங்க. இங்கே பாருங்கள், எல்லாமே காட்டுக்கு தான் போகுது. இப்போ அந்த அஞ்சு மணியாக கூட திரும்ப வீட்டுக்கு ரிட்டர்ன் வந்துடும். இங்கே பாருங்கள், ஜமுனா பாரி குட்டி போகுது, பெரிய ஜமுனா பாரி போட்டு. இங்கே பாருங்கள், நாட்டுக்கிடா க்ராஸ் பண்ணின குட்டி போகுது கிடா. இது எல்லாமே பத்தாடு போய்கிட்டு இருக்குது. ஸோ இந்த பத்தாடையும் நம்ம அப்படியே காட்டுக்கு கொண்டு போய் காட்டிட்டோம்னா ஈவினிங் ஒரு நாலரை மணி அஞ்சு மணியை போல் தான் வீட்டுக்கு கூப்பிட்டு வருவோம். ஸோ நம்ம இப்படியே இதை உங்களுக்கு காட்டிட்டு அதுக்கு பிறகு நான் உங்களை எங்கே கூப்பிட்டு போக போகிறேன்னா, நம்மளோட மற்ற கோழிகள் இருக்கு இல்லையா, ஸோ நம்மகிட்ட ஒரு ஆறு கோழி சாதாரணமாக முட்டோட பருவத்துக்கு வந்தது இருக்குது. அது இல்லாமல் சின்ன குஞ்சுகள் கொஞ்சம் இருக்குது. அதுக்கு எல்லாத்தையும் அப்படியே உங்களுக்கு காட்டிக்கிட்டு மற்ற நம்மளோட தேன் பெட்டி இருக்குது, அதெல்லாம் பார்க்கலாம். நமக்கு இங்கே பாருங்க, கடைசி என்னென்னு ஓடுது பார்ப்போங்க, அதுகளோட போய் சேர்ந்துருதான்ட்டு. ஓகே, ஸோ அதுவும் அதுகளோட போயிட்டு சேர்ந்துருச்சு. வாங்க நம்ம போயிட்டு நம்மளோட கோழி எல்லாத்தையும் பார்த்துட்டு வரலாம். மக்கள் இங்கே பார்த்தீங்கன்னா இங்கே வந்து கடைசியாக பொரிச்ச குஞ்சுகள் இருக்குது. இங்கே பாருங்கள், உங்களுக்கு திறந்து காட்டுறேன். உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு. இதில் வந்து இங்கே பாருங்கள், பெரிய எனக்கு பெரிய குஞ்சு ஒன்று இருக்கு இல்லையா, காலில் பூட்டெல்லாம் வந்து இது வந்து பிராமா குஞ்சு. இது வந்து ஒயிட் கலர் பிராமா கோழிக்கும் கடக்நாத் ரோஸ்டரும் க்ராஸ் பண்ணி எடுத்த குஞ்சு. அப்படி அங்கிட்டு பார்த்தீங்கன்னா நாட்டுக்கோழியும் கடக்நாத்தும் க்ராஸ் ஆகின குஞ்சு ஒன்று இருக்கும். காலெலாம் கருப்பாக இருக்கும் பாருங்கள். இங்கே பாருங்கள், உடம்பெல்லாம் லேசாக கருப்பாக இருக்குது. இந்த சிகப்பு கலர் தொண்டு உள்ள கோழி இருக்குல்லையா, அது வந்து நாட்டுக்கோழி பேடும் கடக்நாத் சேவலும் க்ராஸ் ஆகினது. ஸோ இது எல்லாமே கடக்நாத்துக்கு தான் க்ராஸ் பண்ணி எடுத்து இந்த குஞ்செல்லாம். இந்த குஞ்சு எல்லாத்துக்கும் நம்ம வந்து சாப்பாடு வைக்கணும், சாப்பாடு தண்ணி வைக்கணும். ஸோ அதெல்லாம் வச்சு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம பார்க்க பாருங்கள், ஒரு குஞ்சு ஒன்று கீழே பாஞ்சிருக்குது. தாய் கோழி திறக்கிறனா வெளியே பாஞ்சிருச்சு. இந்த இருக்கு. இப்போ இதை பிடிக்கிறது சரியான கஷ்டம். சாப்பாடு வைக்கிற நேரத்தை மெதுவாக பிடிச்சிக்கொள்ளணும். அந்த நேரம் சாப்பாடை வச்சுட்டு ஏமாற்றி பிடிச்சிக்குவோம். பிடிச்சி கூட்டுக்கு போட்டுடலாம். இப்போ நம்ம கூட்டை அடைச்சிட்டு போயிட்டு மற்ற கோழி பார்க்கணும். இதான் அந்த தாய் கோழி. இப்போ உங்களுக்கு தெரியும், நம்ம வீடியோ தொடர்ந்து பார்க்குறவங்களுக்கு இதை நான் எப்படி க்ராஸ் பண்ணி எடுத்தேன்னு சொல்லி. இதில் பாருங்கள், பின்னுக்குள்ள முடி எல்லாமே கலந்துருக்குது. அது காரணம் வந்து கீரி, நேற்று வந்து கீரி பிடிச்சிருச்சு. இந்த பாருங்க, கீழே முடியெல்லாம் இருக்குது. இது பார்த்தீங்கன்னா நான் சொன்னேன் இல்லையா, அதுக்கு முதல்ல பிடிச்ச குஞ்சுகள் நம்மகிட்ட இருக்குன்னு சொல்லிட்டு. இது நீங்கள் பார்க்குறவங்களுக்கு தெரியும். ஸோ இது ரெண்டும் பொட்டை கோழி குஞ்சு ரெண்டும் கொத்திக்கிறது. இது இல்லாமல் நம்மளோட சேவல் குஞ்சு இன்னும் ஒரு நாலு குஞ்சு இருக்குது பாருங்கள், அதையும் காட்டுறேன். பிராமா குஞ்சு இருக்குது, கடக்நாத் க்ராஸ் பண்ணால் அந்த பாருங்க சாம்ப கலர் ஒன்று இல்லைங்க இல்லையா, அது வந்து பிராமா குஞ்சு. ஸோ பிராமா ஒயிட்டையும் கடக்நாத்தையும் க்ராஸ் பண்ண குஞ்சு ஒன்று சாம்ப கலருக்கு வந்து கலர்ஸ் வந்திருக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா கருப்பு கலர் சேவல் இருக்குது. பாருங்க, ரெண்டு கொத்திக்கிறது, அது ரெண்டுமே சேவல். ஸோ இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா ஒயிட் பிராமாவும் கடற்கனாதான் க்ராஸ் பண்ணிடுது. ஆனால் அதில் காலில் வந்து பூட்டு, அது வந்து சேவல் மாதிரி வந்துச்சு. இப்போ பாருங்க, கோழி இன்னும் முட்டை விட்டு இல்லை. ஓகே, ஸோ கோழி இன்னும் முட்டை விடுறது வரைக்கும் நம்ம போயிட்டு நம்ம கோழிகளுக்கு சாப்பாடு கொடுக்கறதுக்காக முக்கியமாக நம்ம ஒரு வேலை ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஏன்னா பிளாக் சோல்ஜர் ஃப்ளை வந்து வளர்த்துக்கிட்டு இருக்கோம். அது எப்படி நம்ம பிடிக்கிறோம்னு சொன்னால் பார்த்தீங்கன்னா, அதாவது உங்களுக்கு பார்க்கும் வெறும் இந்த பூச்சி இருக்கு இல்லையா? ஸோ இந்த பூச்சி வந்து வெளியில் தெரிகிற பூச்சி. இதை வந்து நம்ம கூட்டுக்கு பல வகை வாழைப்பழம் மாதிரி கெட்டு போனதுகளை போட்டு அந்த வாசத்தை வச்சு இழுக்க வச்சு எடுத்துக்கிட்டு இருக்கோம். இங்கே பாருங்க, கோழி முட்டை விட்டுருச்சு. முட்டை பார்த்தீங்கன்னா தனி வெள்ளை கலரில் தான் இருக்குங்க. பாருங்க, கிட்டத்துக்கு எடுத்து காட்டுறேன் உங்களுக்கு எப்படி இருக்குன்னு பாருங்க. ஸோ இதில் ஏற்கனவே எடுத்த முட்டைகளை வந்து நம்ம அடை வச்சுருக்கோம். உங்களுக்கு தெரியும், ஒரு பதிமூணு முட்டை வச்சு ஏற்கனவே கோழி அதை வந்து மிதித்து அப்படி இப்படி ஆகி உடஞ்சி போனது போக மிச்சமாக கொஞ்சம் எல்லாமே முட்டை ஒழுங்கா செத்து போயிருச்சு. அதுக்கு பிறகு நம்ம ஒரு ஒம்பது முட்டை வேறைய மறுகடை வச்சோம். ஸோ அந்த முட்டைகள் எல்லாமே குஞ்சு பொரிச்சிடும் நாளைக்கு இல்லாட்டி நாலண்டைக்கு வாக்கில் அதையே உங்களுக்கு நான் வீடியோன்னு எடுத்து இதே சேனலில் வந்து அப்லோட் பண்ணிடுவேன். ஸோ அந்த வீடியோ எல்லாமே நீங்கள் வந்து ஃப்யூச்சரில் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஓகே, இங்கே பாருங்கள், கடக்குனத்து வருது. ஸோ இது ரெண்டு தான் நம்ம வந்து க்ளோஸ் பண்ணி முட்டை எடுத்துருக்கோம். ஓகே, நான் இப்போ உங்களுக்கு இதை காட்டிட்டேன். இது பிறகு நான் உங்களுக்கு காட்டணும் வந்து அந்த கோழி தீவனத்துக்கு நான் உருவாக்குறேன் இல்லையா, அந்த பிளாக் சோல்ஜர் ஃப்ளை. ஸோ அதே நான் உங்களுக்கு வந்து போயிட்டு காட்டிடுறேன். அந்த பின்னையும் கூட்டு போயிட்டு காட்டிடுறேன். அதில் எப்படி முட்டை உருவாகுது அப்படின்றதையும் உங்களுக்கு பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அது மட்டும் இல்லாமல் நான் தேனும் வளர்த்துக்கிட்டு இருக்கேன் இல்லையா? ஸோ அந்த தேன் பெட்டியும் நான் உங்களுக்கு கிட்ட கூட்டு போயிட்டு காட்டுறேன். இப்போ வந்து தேன் பெட்டி என்ன நிலைமையில இருக்குது, ஸோ பூச்சிகள் எப்படி வந்து போய்கிட்டு இருக்கு அப்படின்றதையும் பார்த்து தெரிஞ்சுக்கலாம். ஸோ மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை CLICK பண்ணி ஹோல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. நான் சொன்ன அந்த அடை வச்ச குஞ்சு இருக்கு இல்லையா, அடை ஸோ அடை வச்ச முட்டை இந்த கோழிக்கு தான் அடை வச்சிருக்கேன். ஆனால் இப்போ நான் இதை வெளியே திறந்து விட்டு நம்மளோட பிராமா ஒயிட் வந்து அடை கத்திக்கிட்டு இருக்கு. இப்போ நான் அதை உள்ளுக்கு படுக்க வச்சிருக்கேன். ஸோ அதை வெளியே விட்டுட்டு மறுகு இப்போ வெள்ளை கோழியை வந்து உள்ளே கூடணும். ஏன்னா இது இப்போ ஒரு நேற்று தான் அடை கத்த தொடங்குச்சு, இன்றைக்கி சும்மா அது கத்திக்கிட்டு இருக்கோம். மற்ற கோழி திறந்து விட்டு கேப்பில் வந்து படுத்துருச்சு. இது சரி பரவாயில்லன்னு கூட அடைச்சி விட்டுருந்தேன், ரெண்டு கொத்திக்காமல் இருக்குது. இப்போ இதை திறந்து விட்டுட்டு உண்மையான நாடு கோழி வந்து இந்த முட்டையில் படுத்திருந்ததை வந்து உள்ளுக்கு கொண்டு விடணும். ஸோ ஓகே கைஸ், வாங்க நம்ம அப்படியே போய் மற்றதுகளையும் பார்க்கலாம். இந்த கோழி அப்படிங்க பாருங்க, இந்த பாருங்க, இந்த பாருங்க வந்து பார்த்துக்கிற கதை ஒரு நின்று. மறுபடியும் சொல்கிறேன், மறந்துடாதீங்க, சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கன் CLICK பண்ணி ஒன்று போட்டு வச்சுக்கோங்க. ஸோ நம்ம போகிற இது மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷன் வந்துடும். ஓகே.
At twenty-nine and I find myself wondering uh, what did happen to the last ten. I ran away with my life, fast forward, never turn back again. It's kind of funny that the more we pass time, the more we need to set them rewind. And nineteen was the year I had to leave you, but now I'm seeing all the signs.
மக்கள் இங்கே பாருங்க, இங்கே பாருங்க, கோழி கத்திக்கிட்டு இருக்குது. என்னென்னு பார்த்தா கீரி வந்திருக்கு. உங்களுக்கு விலங்குதான்னு தெரியல. நான் நீங்கள் பாருங்கள், சிவப்பு கலர் மார்க் பண்ணி காட்டுறேன். இன்னைக்கு தான் வந்து பாருங்கள், இருந்தால் பாருங்க இருக்குது. பாருங்கள், கோழிகள் அங்கிட்டு பார்த்து கத்திக்கிட்டு இருக்குது. நான் உங்களுக்கு அதை என்ன பண்ணி ஜூம் பண்ணி காட்டுறேன் பாருங்கள், என்ன வந்திருக்குன்னு பாருங்கள். பாருங்கள், இப்போ இன்னைக்கு வரும், இப்படியே வரும் பாருங்கள். இந்த பாருங்க வருது கீரி. கீரி என்ன சைஸில் இருக்குன்னு பாருங்கள், எவ்வளோ பெரிய சைஸ்னு. ஸோ இதுதான் நம்மளோட கோழிகள் எல்லாத்தையும் வந்து பிடிக்கிறது பகல் டைமில். இரவில் வந்து கலவத்தான் வந்துடுது. இது போதாக பகலில் நாய் வந்து கோழிகளை பிடிச்சிட்டு போயிடுது. கோழி மட்டும் இல்லாமல் ஆடையும் சேர்த்து பிடிக்கிது. இங்கே பாருங்க, நம்ம கோழியெல்லாம் இங்கேருந்து அங்கே பார்த்து கத்திக்கிட்டு தான் இருக்குது.
The other eleven give something from nothing. Maybe the biggest question was in the last chapter. You gave me the soul I have today. Without you, I never could have moved away. But now I see what you teach. I do believe I always should have stayed. Yeah. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too sure, but one day I'll be yours again. One day I'll be yours. One day I'll be yours. One day I'll be yours. Life lessons come one in a dozen. The other eleven give something from nothing. Life lessons come one in a dozen. The other eleven give something from nothing. Life lessons come one in a dozen. The other eleven give something from nothing. Life changes just open the door. One thing's certain, I'll always be yours. Is this really happening? I can't believe it's true. I'm just as surprised as you. Is this really happening? I can't be too sure, but one day I'll be yours.
இங்கே நீங்கள் பார்த்தீங்கன்னா மக்களை, நான் கோழி கூட்டுக்குள்ள கோழி எல்லாத்துக்குமே வந்து சாப்பாடு வச்சுருக்கேன். இதில் பார்த்தீங்கன்னா கோழி தீவனம் இருக்குது, தேங்காய் பூ இருக்குது, தவிடு இருக்குது. இது மூணையும் மிக்ஸ் பண்ணி தான் வச்சுருக்கேன். முன்னு மட்டும் வெறும் கோழி சாப்பாடு மட்டுமே தான் வச்சுக்கிட்டு இருந்தேன். இப்போ வந்து கோழி சாப்பாடு கொஞ்சம் விலை கூட, அதனால் தவிடும் வாங்கிட்டு வந்து மிக்ஸ் பண்ணி வீட்டில் மிஞ்சிற தேங்காய் பூவெல்லாம் போட்டு ஒரு மிக்சர் ஒன்று மாதிரி பண்ணி கோழிகள் வந்து சாப்பாடு கொடுத்துட்றேன். அது மட்டும் இல்லாமல் நம்ம நாட்டுக்கோழி மற்ற பெருசுகள்லாம் இருக்குல்லையே, அதெல்லாம் அது வெளியில் மேய்ஞ்சிக்கிறோம். ஏன்னா பார்த்தீங்கன்னா சிலதுகள் வந்து நம்ம ஆட்டுப்பட்டி கீழே அப்படி போயிட்டு மேய்ஞ்சிக்கிறோம், மற்றது வந்து வெளியில் காட்டுகளுக்கு போயிட்டு மேய்ஞ்சிக்கிறோம். ஓகே, ஸோ அதே உங்களுக்கு நான் இப்போ காட்டுறேன் பாருங்கள் வீடியோ ஃபுல்லாக.
மக்கள், இது பார்த்தீங்கன்னா நம்ம வந்து பெரிய தேன் பெட்டியில் இங்கே பார்த்தீங்கன்னா தேனீகள் வந்து வாய்க்காட்டில் வந்து எப்படி நின்றுக்கிட்டு இருக்குன்னு பாருங்கள். ஸோ இப்போ வந்து நிறைய தேனீகள் இருக்குது. நமக்கு அந்த கூ பெட்டிக்கு வந்து தேனியை மாற்றும் போது கொஞ்சம் தேனி தான் இருந்துச்சு. இப்போ ஒரு ஒரு மாதம் ரெண்டு மாதம் ஆகிறதுனால உள்ளுகளுக்கு வந்து குஞ்சுகள் பொறிச்சு இப்போ வந்து நிறைய தேனி வந்து இருக்குது. இது வந்து ரெண்டாவது பெட்டி. ரெண்டாவது பெட்டியில் என்ட்ரன்ஸ் எனக்கு ரெண்டு என்ட்ரன்ஸ் கொடுத்துருக்கேன். ஸோ உங்களுக்கு தெரியும், வீடியோ பார்க்குறவங்களுக்கு இந்த பெட்டி செஞ்ச வீடியோஸ் எல்லாம் நான் வந்து போட்டிருப்பேன். மூணாவது இன்னொரு பெட்டி வைக்கிறதுக்காக நம்ம இன்னைக்கு வந்து இப்போ புதுசாக நாட்டியிருக்கோம் பாருங்கள். கான்க்ரீட் தூண் ஒன்று போட்டு வச்சுருக்கோம். இது மேலே ஒரு தேன் பெட்டி வந்துடும். அதுக்கு தேன் வந்து கூடிய சீக்கிரம் நம்ம பிடி பெட்டி அடித்தாச்சு, தேனை பிடிச்சி போட மட்டும் தான் இருக்குது. ஸோ அதை பிடிச்சி போடுற வீடியோ நான் உங்களுக்கு வந்து ஃப்யூச்சரில் சேனலில் எடுத்து போட்டுருவேன். காட்டில் போயிட்டு எப்படி பிடிச்சிட்டு வரேன் அப்படின்றதையும் இப்போ பாருங்கள். இதில் இந்த என்ட்ரன்ஸில் தான் வந்து தேனீக்கள் வந்து ரெண்டாவது பெட்டியில் போய் வந்துக்கிட்டு இருக்கும். நம்ம எவ்வளோ தான் என்ட்ரன்ஸ் செஞ்சு வச்சாலும் எங்கேயாவது கெப்புன்னு கிடச்சுன்னா அதுக்கு அந்த இடம் சௌகரியமாக இருந்துச்சுன்னா அந்த இடத்துல தான் அதுகள் வந்து வெளியே போயிட்டு உள்ளுக்கு வர்றதுக்கு அதிகமாக யூஸ் பண்ணிக்கிறதுக்கு. ஸோ ஓகே, அப்படியே நம்ம வந்து இப்போ கீழெல்லாம் கூட்டி போடணும். கூட்டி போட்டு நம்ம வந்து போகலாம்.
ஸோ ஓகே மக்களே, உங்களுக்கு நான் வந்து பிளாக் சோல்ஜர் ஃப்ளை வந்து காட்டியிருப்பேன். அந்த பின் வந்து எப்படி இருக்குது அப்படின்றதையும் இப்போ வந்து காட்டுறேன். இப்போ புதுசாக நான் கூட அடிச்சிருந்தேன். அது உங்களுக்கு வந்து வந்து முட்டை போடுதுகள் வெளியில் உள்ள பிளாக் சோல்ஜர் ஃப்ளை எல்லாம். அதுக்கு என்ன தீவனம் வச்சுருக்கேன் அப்படின்றதெல்லாம் உங்களுக்கு நான் காட்டுறேன். பாருங்கள், எனக்கு பார்த்தீங்கன்னா பழைய வாழைப்பழங்கள் இருக்குது, கடையில் வந்து கொண்டாந்து போட்டது. மற்றது பப்பாளி பழம் இருக்குது. இதெல்லாமே வெட்டி போடுறேன். கீழே பார்த்தீங்கன்னா தவிடு வந்து தண்ணியில் போட்டு பிணைஞ்சி, கோழி தீவனம் போட்டு கொஞ்சம் பிணைஞ்சி அந்த நாத்தம் வரத்துக்கு வந்து செட் பண்ணி வச்சுருக்கேன். ஸோ இது உள்ளுக்கு வந்து பிளாக் சோல்ஜர் ஃப்ளை மாதிரி நான் காட்டினேன் இல்லையா, வெளியில் வந்து தெரிஞ்சுக்கிற அந்த ஈ மாதிரி உண்டு, அது வந்து முட்டை போட்டு போயிடும். முட்டை போட்டு போன பிறகு இது உள்ளுக்கு வந்து புழு உருவாகும். உங்களுக்கு இன்னும் பார்த்தா விலங்கும் சைட்லலாம் நிறைய புழுக்கள் இருக்கும் உங்களுக்கு. பாருங்கள், இப்படி தான் இருக்குது இந்த செட்டப் வந்து. ஸோ இந்த செட்டப் வந்து நான் ஃபுல்லாக எப்படி இந்த தீவனம் எல்லாம் ரெடி பண்ணுறேன், பேஸ்லேருந்து கடைசியாக புழு உருவாகி வெளியே வர வரைக்கும் எப்படியா உருவாக்கியிருக்கேன் அப்படின்றது எல்லாமே அடுத்த வீடியோ உங்களுக்கு வந்து ஃபுல்லாக எடுத்து காட்டியிருப்பேன். முத முத எப்படி வந்து நம்ம இதை நாத்தம் வர மாதிரி கோழி தீவனத்தையும் அந்த தவிடையும் மிக்ஸ் பண்ணி பழங்களெல்லாம் போட்டு அதை எப்படி செய்யணும், எங்கே வைக்கணும், எங்கே வச்சா வந்து பூச்சி வந்து முட்டை விட்டுட்டு போகும், எப்படி முட்டை. ஸோ இது எல்லாமே வந்து கிளியராக உங்களுக்கு வந்து ஒரு வீடியோவில் வந்து விளக்கமாக சொல்லி தந்துடுறேன். அப்போ நீங்களும் வந்து இதை ட்ரை பண்ணி பார்க்கலாம். இங்கே பாருங்கள், நான் வச்சிருக்க பின் இது. இந்த பின்னுளுக்கும் நிறைய வந்து முட்டை விட்டுருக்கும். அதை நான் உங்களுக்கு வந்து காட்டுவேன். சரியா? நீங்கள் அதையும் இந்த வீடியோவில் பார்த்து தெரிஞ்சுக்குவீங்க. ஸோ மறந்துடாதீங்க, வீடியோ பிடிச்சிருந்தா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை CLICK பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. நம்ம போகிற இதே மாதிரி வீடியோஸ் வந்து உங்களோட ஃபோனுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். ஓகே, இன்னொரு டூ டேஸில் மறுபடியும் ஒரு புதிய வீடியோவில் சந்திக்கலாம். அந்த வீடியோ அநேகமாக இந்த பிளாக் சோல்ஜர் ஃப்ளை வந்து யூஸ் பண்ணி நம்ம கோழிக்கு எப்படி வந்து தீவனம் உருவாக்குறது, அது எப்படி அந்த பூச்சிகளை வந்து ஈர்த்து எடுக்கிறது நம்மளோட பின்னுக்கு அப்படின்றது தான் அடுத்த வீடியோவாக இருக்கும். ஸோ மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கனை CLICK பண்ணி ஓல்னு போட்டு வச்சுக்கொள்ளுங்க. ஸோ இன்னொரு டூ டேஸில் மறுபடியும் ஒரு புதிய வீடியோவோட சந்திக்கலாம்.